வணக்கம். டிடி தமிழின் இரவு பத்து மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எந்த கல்வி முறையாக இருந்தாலும் அதன் வெற்றியில் ஆசிரியர்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது. தேசிய ஆசிரியர் விருதுகளை வழங்கி குடியரசுத் தலைவர் திரவுபதி முர்மு உரை. சிங்கப்பூரில் இந்தியாவின் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைக்கப்படும். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங்குடன் நடத்திய ஆலோசனையின் போது பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. அமைதியை பாதுகாக்க ஆயுத படைகள் போருக்கு தயாராக இருக்க வேண்டியது அவசியம். முதலாவது கூட்டு தளபதிகள் மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவுறுத்தல். பொருளாதார வளர்ச்சிக்கு நாட்டில் அரசியல் நிலைத்தன்மை அவசியம். சென்னை நிகழ்ச்சியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. வெங்காய விலை உயர்வை கட்டுப்படுத்த கிலோ முப்பத்தைந்து ரூபாய் என்ற மானிய விலையில் விற்பனையை தொடங்கியது மத்திய அரசு. தமிழகத்தில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு. இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்ற பிரதமரின் அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார் மத்திய இணையமைச்சர் எல் முருகன். பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமராகிறார் மைக்கேல் பர்னியர். அதிபர் இமானுவேல் மேக்ரோன் நியமனம். பாரிஸ் பாராலிம்பிக் ஆடவர் ஜூடோ போட்டி வெண்கலம் வென்றார் இந்திய வீரர் கபில் பர்மர்.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். எந்த கல்வி முறையாக இருந்தாலும் அதன் வெற்றியில் ஆசிரியர்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது என்று குடியரசுத் தலைவர் திரவுபதி முர்மு தெரிவித்துள்ளார். நாட்டின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுவதை ஒட்டி புதுதில்லியில் தேசிய ஆசிரியர் விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கினார். விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நான்கு பேர் உட்பட எண்பத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கு அவர் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர், நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போகும் குழந்தைகளை மனித நேயமிக்கவர்களாக உருவாக்குவது ஆசிரியர்களின் கடமை என குறிப்பிட்டார். மாணவர்கள் மத்தியில் திறன்களை வளர்ப்பதுடன் நற்குணங்களை போதிப்பதும் சமுதாய பொறுப்பு மிக்கவர்களாக அவர்களை மாற்றுவதும் ஆசிரியர்களின் தலையாய பணி என்று கூறிய குடியரசுத் தலைவர், வளர்ச்சி அடைந்த தேசத்தை கட்டமைக்க மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ள வாழ்க்கையை ஆசிரியர்கள் உறுதி செய்ய முடியும் என்று தெரிவித்தார்.
गुरु, आचार्य और शिक्षक को हमारी परंपरा में बहुत आदर दिया जाता है। गुरु शब्द आध्यात्मिक ज्ञान देने वाले के लिए प्रयुक्त होता है। आचार्य एवं शिक्षक शब्दों का प्रयोग बौद्धिक और व्यवहारिक विद्या प्रदान करने वाले टीचर्स के लिए होता है। आम बोलचाल में विद्यार्थियों द्वारा शिक्षकों को गुरुजी कहने का परंपरा रही है। खगोल शास्त्र के प्राचीन विद्वानों ने हमारी सौर मंडल के सबसे बड़े ग्रह को देवगुरु बृहस्पति के नाम पे जाना जा जानते हैं। ये इंडियन कॉस्मोलॉजी पर सामाजिक मूल्यों के प्रभाव का उदाहरण है। सप्ताह के एक दिन को बृहस्पतिवार या गुरुवार कहा जाता है। आज संजोग से गुरुवार भी है।
முன்னதாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள அமிர்த உத்யான் பூங்காவில் ஆசிரியர்களுடன் குடியரசுத் தலைவர் கலந்துரையாடினார். சிங்கப்பூரில் இந்தியாவின் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் திறக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் சிங்கப்பூர் பயணத்தின் போது சுகாதாரம், டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட நான்கு துறைகளில் ஒத்துழைப்புக்கான நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. புரூனே பயணத்தை முடித்துக் கொண்டு சிங்கப்பூர் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
தொடர்ந்து சிங்கப்பூர் பிரதமர் Lawrence Wong மற்றும் அமைச்சர்கள் குழுவினருடன் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய குழுவினர் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது உலகளாவிய மற்றும் பிராந்திய விவகாரங்களில் இரு நாடுகளின் நிலைப்பாடு மற்றும் இந்தியா சிங்கப்பூர் இடையேயான தூதரக ரீதியிலான நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனையின் போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி வளரும் நாடுகளுக்கு உதாரணமாக சிங்கப்பூர் திகழ்வதாக கூறினார். எனவே இந்தியாவில் பல சிங்கப்பூர்களை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். சிங்கப்பூரில் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் திறக்கப்படும் என்ற அறிவிப்பையும் பிரதமர் வெளியிட்டார்.
एक्सलेंसी, गर्मजोशी भरे स्वागत के लिए मैं आपका हार्दिक धन्यवाद करता हूं। आपके प्रधानमंत्री पद ग्रहण करने के बाद ये हमारी पहली मुलाकात है। मेरी तरफ से आपको बहुत बहुत बधाई और हार्दिक शुभकामनाएं। मुझे विश्वास है फोर जी के नेतृत्व में सिंगापुर और अधिक तेजी से प्रगति करेगा। एक्सलेंसी, सिंगापुर केवल एक पार्टनर देश नहीं है, सिंगापुर हर विकासशील देश के लिए एक प्रेरणा है। हम भी भारत में अनेकों सिंगापुर बनाना चाहते हैं।
இதைத் தொடர்ந்து டிஜிட்டல் தொழில்நுட்பம், சுகாதாரம், மருத்துவம், திறன் மேம்பாடு, செமிகண்டக்டர் ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது தொடர்பான நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் சிங்கப்பூரில் உள்ள ஏஇஎம் ஹோல்டிங் நிறுவனத்தின் செமிகண்டக்டர் வசதிகளை அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வாங்குடன் இணைந்து பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டார். அந்நிறுவன அதிகாரிகளுடன் இரு தலைவர்களும் கலந்துரையாடினார்கள். செமிகண்டக்டர் உற்பத்தி செயல்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து சிங்கப்பூர் அதிபர் தருமன் சண்முகரத்தினத்தை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதற்காக அவருக்கு பிரதமர் நன்றி தெரிவித்தார். இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வழிவகைகள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினார்கள். இதனையடுத்து சிங்கப்பூர் தொழிலதிபர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொண்டார். வளர்ச்சிக்கான கொள்கைகளுடன் இந்தியா முன்னேறி செல்கிறது என்றும் நாட்டில் தற்போது அரசியல் நிலைத்தன்மை நிலவுகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். செமிகண்டக்டர் துறையில் இந்தியா வேகமாக முன்னேறி வருவதாக கூறிய அவர், இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களிலும் புத்தொழில் நிறுவனங்கள் வேக வேகமாக வளர்ந்து வருவதாக தெரிவித்தார். தமது மூன்றாவது பதவி காலத்தில் உள்கட்டமைப்பு மேம்பாட்டின் அளவும் வேகமும் அதிகரிக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்தார்.
हम बहुत एग्रेसिवली सेमीकंडक्टर के क्षेत्र में जा रहे हैं।
अब तक करीब पांच कंपनियां ऑलरेडी अपना काम शुरू कर चुकी हैं। आगे भी औरों की संभावनाएं हैं और हम पूरी इकोसिस्टम को लाने वाले हैं। हम कोई एक छोटा सा टुकड़ा, एक आध हिस्सा करके अटकने वाले नहीं है। भारत के पास टैलेंट है। आज दुनिया में जितने भी चिप्स हैं, अगर उसका राइटिंग का काम है तो हो रहा है, सब बड़ी कंपनियों के रिसर्च यूनिट वहीं पर है। अब हम चाहते हैं कि हम खुद ही यहां पर उस दिशा में आगे बढ़े।
சிங்கப்பூரில் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி தாயகம் புறப்பட்டார். பச்சிளம் சிசுக்கள் மற்றும் குழந்தைகள் இறப்பு விகிதத்தை குறைப்பதில் தூய்மை இந்தியா இயக்கம் போன்ற முயற்சிகளின் தாக்கம் குறித்த அறிவியல் பூர்வமான அறிக்கையை பிரதமர் திரு நரேந்திர மோடி பகிர்ந்து கொண்டுள்ளார். சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் இதனை பகிர்ந்து கொண்டுள்ள பிரதமர், தூய்மை இந்தியா இயக்கத்தின் தாக்கத்தை முன்னிலைப்படுத்தும் ஆராய்ச்சிகளை காண்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். முறையான கழிப்பறை வசதி குழந்தைகளின் இறப்பு விகிதத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தூய்மையான பாதுகாப்பான துப்புரவு என்பது பொது சுகாதாரத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இதில் இந்தியா முன்னிலை வகிப்பது குறித்து தாம் மகிழ்ச்சி அடைவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீர் சேகரிப்பில் மக்கள் பங்கேற்பு என்னும் முன்முயற்சியை பிரதமர் நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். குஜராத் மாநிலம் சூரத்தில் காணொலி மூலம் இது தொடங்கி வைக்கப்படுகிறது. நீர் பாதுகாப்பு குறித்த பிரதமரின் தொலைநோக்கு பார்வையை முன்னோக்கி இந்த முயற்சி சமூக கூட்டாண்மை மற்றும் உரிமையை வலியுறுத்துவதன் மூலம் தண்ணீரை பாதுகாக்க முயல்கிறது. இது அரசு மற்றும் சமூகத்தின் முழுமையான அணுகுமுறையால் இயக்கப்படுகிறது. குஜராத் அரசின் தலைமையிலான நீர் சேகரிப்பு முயற்சியின் வெற்றியை அடிப்படையாக கொண்டு மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் மாநில அரசுடன் இணைந்து குஜராத்தில் நீர் சேகரிப்பு மக்கள் பங்கேற்பு முயற்சியை தொடங்குகிறது. இத்திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் சுமார் இருபத்தி நான்காயிரத்து எண்ணூறு மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் சமுதாய பங்களிப்புடன் கட்டப்பட்டு வருகின்றன. அமைதியை பாதுகாக்க ஆயுத படைகள் போருக்கு தயாராக இருக்க வேண்டியது அவசியம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற கூட்டு ராணுவ தளபதிகள் மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், தேச நலன்களை பாதுகாப்பதிலும் தற்சார்பு இந்தியா தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்துச் செல்வதிலும் ஆயுத படைகளின் மகத்தான பங்களிப்பை பாராட்டினார். வலிமையான ராணுவம், வளமான பாரதம், ஆயுத படைகளை மாற்றுதல் என்ற மாநாட்டின் கருப்பொருளுக்கு ஏற்ப இந்தியா எப்போதும் அமைதியை விரும்பும் போதிலும் நாட்டின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
முன்னதாக இ அருங்காட்சியகம், இ கிரந்தாலயா உள்ளிட்ட எட்டு புதுமையான செயலிகளையும் காலனித்துவ நடைமுறைகள் மற்றும் ஆயுதப்படைகள் ஒரு ஆய்வு என்ற ஒரு வெளியீட்டையும் பாதுகாப்பு அமைச்சர் அறிமுகப்படுத்தினார். பொருளாதார வளர்ச்சிக்கு நாட்டில் அரசியல் நிலைத்தன்மை அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னையில் தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில் சங்கத்தின் நூற்று பதினான்காவது ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், நிலையற்ற அரசுகளால் ஏற்பட்ட பொருளாதார சவால்கள் குறித்த கடந்த கால அனுபவங்களை சுட்டிக்காட்டினார். நெருக்கடி காலங்களில் நாட்டின் சொத்துக்களை அடமானம் வைக்க நேர்ந்த அவலத்தையும் அவர் நினைவு கூர்ந்தார். தமிழகத்தில் பாதுகாப்பு தொழில் வழித்தடம், கேரள மாநிலம் பாலக்காடு, கர்நாடக மாநிலம் தும்கூர் ஆகிய இடங்களில் பொருளாதார வளாகங்கள் உருவாக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். தொழில்துறையின் தேவைக்கு ஏற்ப கல்வியை மாற்றி அமைப்பதன் முக்கியத்துவத்தை நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தினார்.
Kerala has immense potential for fintech and startup related activities because the youth there are doing their own experiments and coming out with very good solutions. But they don't need to be confined to be Kerala. Startups today are benefiting from youth from different qualities, different skill sets from all over the country. And I would think any South Indian state has already shown lead uh, advantage in setting up fintech related activities. Global capability centers are relocating themselves here purely because you have exhibited strength in those areas.
வணிக மேலாண்மையில் சிறந்த செயல்பாட்டிற்கான விருதுகளையும் நிதியமைச்சர் வழங்கினார்.
Mister V. Karthik.
மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர்களுக்கு மாநிலங்களவை தலைவர் ஜெக்தீப் தங்கர் பதவியேற்பு உறுதிமொழி செய்து வைத்தார். மத்திய அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு, பாஜகவைச் சேர்ந்த மனன்குமார் மிஸ்ரா, மம்தா மொஹந்தா, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சாவைச் சேர்ந்த உபேந்திரா குஸ்வாகா, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் நிதின் லட்சுமண் ராவ் ஜாதவ் ஆகியோர் இன்று மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் தெரிவித்துள்ளார். மும்பையில் இந்திய தொழில் வர்த்தக சபை ஏற்பாடு செய்திருந்த மாநாடு ஒன்றில் உரையாற்றிய அவர், ரிசர்வ் வங்கியின் ஏழு புள்ளி இரண்டு சதவீத பொருளாதார வளர்ச்சி கணிப்பு உண்மையாகும் என்றார். அடிப்படை வளர்ச்சிக்கான அம்சங்களின் தரவுகள் வளர்ச்சியின் உத்வேகத்தை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று அவர் கூறினார். வளர்ச்சி அடைந்த இந்தியா மக்களின் சமூக பொருளாதார நிலையை கருத்தில் கொள்ளாமல் அனைவரது வளர்ச்சியையும் உறுதி செய்ய வேண்டும் என்று சக்தி காந்ததாஸ் வலியுறுத்தினார்.
India's financial sector has repeatedly demonstrated its ability to overcome challenges and crisis. As a regulator, we have done our best in during the, you know, during successive uh, uh, global shocks which the Indian economy faced, along with so many other countries. And I must mention here that it was ultimately the joint effort, it was ultimately the cooperation between the Reserve Bank as a regulator and the major and the financial sector players like the banks, the N B F Cs and other financial sector players. It is this active cooperation and it is this open door communication between us during these periods of successive shocks which has enabled our country to be where it is today with in terms of financial stability.
பெங்களூருவில் ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த விவகாரத்தில் மன்னிப்பு கோரியதை அடுத்து மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்தலேஜேவுக்கு எதிரான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. திமுக சார்பில் அளிக்கப்பட்ட மனுவை விசாரித்த நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த விவகாரத்தில் மன்னிப்பு கோரி அமைச்சர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தார். தமிழர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் நோக்கத்தில் கருத்து தெரிவிக்கவில்லை என்றும் தமிழர்களின் வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றின் மீது மிகுந்த மதிப்பு வைத்துள்ளதாகவும் பிரமாண பத்திரத்தில் அமைச்சர் கூறியிருந்தார். மத்திய இணையமைச்சர் மன்னிப்பு கோரியதை தமிழக மக்கள் சார்பாக அரசு ஏற்றுக்கொள்வதாக நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் தெரிவித்தார். இதனையடுத்து நீதிபதி வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டார். நாட்டில் வெங்காய விலை உயர்ந்து வருவதை கருத்தில் கொண்டு தலைநகர் தில்லி மற்றும் மும்பையில் கிலோ முப்பத்தைந்து ரூபாய் என்ற மானிய விலையில் வெங்காய விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. வேன்கள் மூலமும் தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பின் மூலமும் சில்லறை கடைகளில் வெங்காயம் மானிய விலையில் விற்பனை செய்யப்படும். மானிய விலை வெங்காய வேன்களை மத்திய நுகர்வோர் விவகாரம், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத், கொல்கத்தா, குவஹாத்தி, ராய்ப்பூர், அகமதாபாத் உள்ளிட்ட நகரங்களிலும் மானிய விலையில் வெங்காயத்தை விற்பனை செய்ய மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு தலையிட்டு வெங்காய விலையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அமைச்சர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் கற்பித்தல் தரம் தேசிய சராசரியை விட மிகவும் கீழ்நிலையில் உள்ளதாக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் ஆசிரியர் தின விழாவை ஒட்டி ஆசிரியர்களுடன் கலந்துரையாடிய ஆளுநர் நிகழ்ச்சியில் பேசிய போது இதனை குறிப்பிட்டார்.
அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களில் எழுபத்தைந்து சதவீதம் பேருக்கு எண்ணிக்கை தெரியவில்லை என்றும் நாற்பது சதவீதம் பேருக்கு வாசிக்க தெரியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மாநிலத்தில் உள்ள பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் போதைப் பொருள் விநியோகம் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டிய அவர் இது மிகவும் முக்கியமான பிரச்சனை என்று கூறினார். பிரச்சனை இருப்பதை ஒப்புக்கொள்ள வேண்டுமே தவிர மறுப்பதிலேயே காலத்தை கழிக்கக்கூடாது என ஆளுநர் அறிவுரை கூறினார்.
They are aware of one thing, that they are creating machines which are far in more intelligent, far more quicker. I will talk in terms of intelligence, in terms of calculation, computation, than human mind can do. A big mathematical sum you give it, it will do it in no time. But that machine does not know. They are still struggling with basics which humans have. How do we recognize the faces?
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில் தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் கவலைக்குரிய விஷயத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தமிழ்நாட்டு மீனவர் சமுதாயத்தினருக்கு மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் இருபத்தோராம் தேதி கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு தமிழக மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் இம்மாதம் மூன்றாம் தேதி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. ஏற்கனவே துயரத்தில் உள்ள மீனவ குடும்பங்களை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியுள்ளதாக முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்கவும் மீனவர்கள் மீது விதிக்கப்பட்ட அபராத தொகையை மனிதாபிமான அடிப்படையில் தள்ளுபடி செய்யவும் உரிய நடவடிக்கையை விரைந்து எடுக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். உலகில் முதல் முறையாக சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள் சார்பாக நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார். தமிழர்கள் பெருமை கொள்ளும் விதமாக அறிவித்துள்ள இந்த அறிவிப்பின் மூலமாக பன்னெடுங்கால பழமை வாய்ந்த தமிழர் கலாச்சாரம் விண்ணளவு உயரும் என்கிற மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். பன்முகம் கொண்ட இந்தியாவின் பழமையான வரலாற்றில் உலகின் மிகவும் தொன்மையான மொழியாக தமிழ் இருந்து வருகிறது என்று எப்போதும் கூறி வரும் பிரதமர் தற்போது தமிழ் மொழி மற்றும் தமிழர்களின் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்கின்ற முயற்சியாக எடுத்துள்ள இந்த நடவடிக்கை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று எல் முருகன் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் அமையவிருக்கிற இந்த கலாச்சார மையமானது உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களை மொழி, கலாச்சாரம் மற்றும் வரலாற்று ரீதியாக இணைக்கின்ற பாலமாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தேசங்களுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்களை ஒன்றிணைக்கும் மையமாகவும் இந்த கலாச்சார மையம் செயல்படும் என்றும் அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
பிரான்ஸ் நாட்டின் செர்ஜி நகர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் ஐயன் திருவள்ளுவருக்கு சிலை வைத்தும் ஐநா சபை போன்ற உலகின் மாபெரும் அரங்குகளில் திருக்குறளையும் தமிழ் இலக்கிய வரிகளையும் குறிப்பிட்டு பெருமைப்படுத்தி வரும் பிரதமர் நரேந்திர மோடியின் குறிப்பிடத்தக்க சாதனையாக இந்த அறிவிப்பை பார்ப்பதாக மத்திய இணை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மதுரையில் உள்ள இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பிஐஎஸ் தரநிலைகள் கிளப்புகளின் அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றல் குறித்த உறைவிட பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் அரியலூர், கரூர், மதுரை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் அமைந்துள்ள அரசு பள்ளிகளைச் சார்ந்த ஐம்பத்தி நான்கு அறிவியல் ஆசிரியர்கள் இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்டனர். மதுரை பிஐஎஸ் மூத்த இயக்குநர் தயானந்த் வரவேற்புரை வழங்கினார். மேலும் அவர் தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றலின் கீழ் பிஐஎஸ் ஐம்பத்தி இரண்டு பாடத்திட்டங்களை தொகுத்துள்ளது என்பதை அறிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த ஜமீலாபாத் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி யூனிஸின் மாடுகள் கனமழை காரணமாக அறுந்து கிடந்த மின்கம்பிகளை மிதித்து நான்கு எருமை மாடுகள் மற்றும் ஒரு காட்டுப்பன்றியும் காகங்களும் மின்சாரம் தாக்கி இறந்துள்ளன. இதுகுறித்து தகவல் அறிந்த வருவாய் மற்றும் கால்நடைத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று மாடுகளின் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனை மேற்கொண்டனர். சுதந்திர போராட்ட வீரர் கோபால் நாயக்கரின் இருநூற்றி இருபத்தி மூன்றாவது நினைவு தினத்தை திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் விருப்பாட்சியில் விடுதலை போராட்ட வீரர் கோபால் நாயக்கர் மணிமண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கோபால் நாயக்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கொத்தங்குடி பகுதியில் இருந்து நக்கம்பாடி பகுதிக்கு வைக்கோல் ஏற்றிக்கொண்டு லாரி சென்றுள்ளது. அப்போது மாந்தை அருகே சாலையில் சென்றபோது எதிர்பாராத விதமாக மேலே உள்ள மின்கம்பி வைக்கோல் மீது உரசியதில் தீ விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து தீ மளமளவென முழுவதும் பரவியதால் வைக்கோல் மற்றும் லாரி தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனை அறிந்த ஓட்டுநர் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குளத்தில் லாரியை நிறுத்திவிட்டு இறங்கி தப்பித்துள்ளார். இதில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் அங்கமுத்து தீக்காயம் ஏற்பட்ட நிலையில் ஆம்புலன்ஸ் மூலம் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகவல் அறிந்து வந்த குத்தாலம் தீயணைப்புத் துறையினர் லாரியில் ஏற்பட்ட தீயை அணைத்தனர். பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமராக மைக்கேல் பார்னியரை நியமித்து அதிபர் இமானுவேல் மேக்ரான் உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இங்கிலாந்து வெளியேறுவதற்கான பிரெக்சிட் தலைமை மத்தியஸ்தராக மைக்கேல் பார்னியர் செயல்பட்டார். இதுகுறித்து எலிசி அரண்மனை வெளியிட்டுள்ள செய்தியில் பிரான்சில் நிலவி வரும் அரசியல் அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு மைக்கேல் பார்னியர் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
பிரதமராக அவர் நிலையான ஆட்சியை அளிப்பார் என அதிபர் இமானுவேல் மேக்ரன் நம்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெஸ் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவராக அறியப்படும் மைக்கேல் பார்னியர் நான்கு முறை மத்திய அமைச்சராகவும் இரண்டு முறை ஐரோப்பிய ஆணையராகவும் பதவி வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. யுக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா மத்தியஸ்தராக செயல்பட வேண்டும் என்று ரஷ்யா விருப்பம் தெரிவித்துள்ளது. யுக்ரைன் ரஷ்யா இடையேயான போரானது பல மாதங்களாக நீடித்து வருகிறது. இதனால் பொதுமக்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுவதால் போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கை வலுத்து வந்தது. இதனால் இரு நாடுகளும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு முன் வந்துள்ளன. இந்நிலையில் யுக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் மத்தியஸ்தராக செயல்படலாம் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரு நாடுகளுக்கும் இடையே இஸ்தான்புல்லில் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தையை அடிப்படையாக கொண்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அதிபர் புட்டின் நிபந்தனை விதித்துள்ளார். பாராலிம்பிக் போட்டியில் ஆடவர் ஜூடோ போட்டியில் இந்தியாவின் கபில் பர்மார் வெண்கல பதக்கம் வென்றுள்ளார். ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவு வெண்கலத்திற்கான போட்டியில் அவர் பிரேசிலின் ஒலிவேராவை எதிர்கொண்டார். இதில் பத்துக்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்ற கபில் பர்மார் வெண்கல பதக்கத்தை தட்டிச் சென்றார். மகளிர் நூறு மீட்டர் போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். பாரிஸில் இன்று நடைபெற்ற மகளிர் நூறு மீட்டர் டி டுவெல் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் பனிரெண்டு புள்ளி மூன்று மூன்று வினாடிகளில் கடந்து இரண்டாவது இடம் வந்து சிம்ரன் இறுதிக்கு தகுதி பெற்றார். வில்வித்தை கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஹர்பிந்தர் சிங் பூஜா இணை வெண்கலத்திற்கான போட்டியில் நான்குக்கு ஐந்து என்ற புள்ளிக்கணக்கில் ஸ்லோவேனியாவிடம் தோல்வியை தழுவியது. பாராலிம்பிக் பதக்கப்பட்டியலில் அறுபத்தி எட்டு தங்கம், ஐம்பத்து நான்கு வெள்ளி, முப்பத்து மூன்று வெண்கலம் உட்பட நூற்று ஐம்பத்தைந்து பதக்கங்களுடன் சீனா தொடர்ந்து முதலிடத்திலும், முப்பத்து மூன்று தங்கம், இருபத்தாறு வெள்ளி, பத்தொன்பது வெண்கலம் உட்பட எழுபத்தி எட்டு பதக்கங்களுடன் பிரிட்டன் இரண்டாம் இடத்திலும் உள்ளன. அமெரிக்கா இருபத்தாறு தங்கம், முப்பத்தோரு வெள்ளி, பதினான்கு வெண்கலம் உட்பட எழுபத்தோரு பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஐந்து தங்கம், ஒன்பது வெள்ளி, பதினோரு வெண்கலம் உட்பட மொத்தம் இருபத்தைந்து பதக்கங்களுடன் இந்தியா பதினான்காவது இடத்தில் உள்ளது. வங்கக்கடல் பகுதிகளில் இன்று ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் பத்தாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றும், வடக்கு கடலோர ஆந்திர பகுதிகள், அந்தமான் கடற்பகுதிகளில் மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் DD தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.